வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு ஒரு ஸ்டீரியோ ஆம்பு ஸ்பீக்கர் செட்டப்போட ரெடி பண்ணியிருக்கேன். அதை பற்றி பார்க்கலாம். செட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம கொடுக்குற மாடல் தான். 7 to 6 ஃபைவ்ல ஸ்டீரியோ ஆம்பு, 2 சேனல் ஸ்டீரியோ. இது ஸ்பீக்கர்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சில் 50 வாட்டில் ஊஃபர் 50 வாட்ஸ் வரும். இந்த ஊஃபரு நம்மளோட ஓன் மேக் தான். நல்ல ஒரு ஹெவியான ஊஃபர் இது. டியூட்டர் பார்த்தீங்கன்னா சாம்கானில் டியூட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். பாக்ஸும் நம்ம ரெடி பண்ணுற பாக்ஸ் தான். பியூர் MDF box தான் இது. கொஞ்சம் நியூ டிசைன் இது. மைக்கா போட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஆடியோ டெஸ்ட் நம்ம பார்த்துடலாம்.
கேளடி கண்மணி பாடகன் சொல்லடி.
கிறிஸ்டல் கிளியரான ஒரு ஆடியோ கிடைக்கும். ஹம்மிங் நாய்ஸு சுத்தமாக இருக்குது. இதை பாருங்கள், பாட்டு ஓடிட்டு தான் இருக்குது. பாட்டு ரன்னிங்கில் தான் இருக்குது. இப்போ டியூட்டர்கிட்ட நான் வந்து மொபைலில் வைக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக நாய்ஸ் கிடையாது, நீட்டாக இருக்கும். ஆடியோ கேட்குறதுக்கு ஒரு இனிமையான இது இருக்கும். ரொம்ப வாழ் வாழ்னு இந்த ஆம்ப் கத்தாது. கரெக்டான வால்யூமு, ரொம்ப கெயினு, அதிக கெயின் இல்லாமல் கரெக்டான கெயின் இருக்கும். ஒரு பாட்டு கேட்ட திருப்தி உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும் இந்த ஆம்பிளிஃபயரில். இதோட ஃபுல் பேக்கேஜோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4800 வரும். 2 ஆம்பிளிஃபயரு, 2 ஸ்பீக்கரு, ஒரு ஆம்பிளிஃபயர் சேர்த்து 4800 நம்ம கொடுக்குறோம். இதிலே வந்து அடுத்த மாடலு 2 ஐசி போட்ட மாடலும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹெவியான அவுட்புட் கிடைக்கும். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 50 வாட்ஸ் ஸ்பீக்கரு. நீங்கள் டிரான்சிஸ்டர் வரைக்கும் நீங்கள் இதை போட்டு யூஸ் பண்ணலாம். ஒரு சேனலுக்கு 100 வாட்ஸு வரக்கூடிய ஐசி போட நீங்கள் போட்டு இதில் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். 4 ஓம்ஸ் வேரியன்ட் இது. நம்மளோட ஓன் மேக் தான் இது. ரப்பர் எஜ்ஜி ஊஃபர் இது. நல்ல ஒரு பேஸு தெளிவாக இருக்கும். இன்னொரு ஆடியோ ப்ளே பண்ணுற பாருங்கள்.
நாடும் தானே தேடிருந்தான்.
Thanks for வாட்சிங். இந்தமாதிரி ஆம்பிளிஃபயர் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நம்ம கொரியரும் பண்ணிடுறோம். பஸ்லேயும் கொடுத்து விடலாம். உங்களுக்கு ஏதாவது பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் கூட நம்ம கொடுத்து விடலாம். கொரியரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.